HP Laser 300 மற்றும் 30,000 பிரிண்டர் தொடரின் பெட்டியை திறந்து அதை அமையுங்கள் பெட்டியை திறந்து உங்கள் பிராந்திய பகுதிக்கு ஏற்ற அமைவு வழிகாட்டி பவர் கார்டு மற்றும் USB கார்டை வெளியே எடுக்கவும் பிரிண்டரை பெட்டியிலிருந்து வெளியே எடுக்கவும் பிரிண்டரின் வழிபுறத்தில் உள்ள அனைத்து பொருத்தப்பட்ட பொருட்களையும் ஒட்டும் சீல்களையும் நீக்கவும் முன்பக்க அட்டையை திறக்கவும் பிரிண்டருக்குள் இருக்கும் மற்றும் பொருட்களை அகற்றவும் கவனமாக இழுத்து டோனர் காட்ரிஜை பிரிண்டரில் இருந்து அகற்றவும் காட்ரிஜில் உள்ள லேபிள் மற்றும் பாதுகாப்பு மூடியை நீக்கவும் டோனரை சமமாக பரப்ப காற்றிச்சை ஐந்து அல்லது ஆறு முறை பக்கவாட்டில் மெதுவாக ஆட்டவும் காற்றிச்சை பிரிண்டரில் செருகி முன்பக்க அட்டையை மூடவும் தாள் உள்ளிடும் ட்ரேயை திறக்கவும் ட்ரேயில் தாளை ஏற்றி காகிதக்கட்டின் விளிம்புகளில் சரியாக பொருத்தும்படி தாள் வழிகாட்டிகளை சரி செய்யவும் மூடவும் பவர் கார்டை பிரிண்டரின் பின்புறத்துடன் இணைத்து பிறகு பவர் கார்டின் மறுமுனையை ஒரு மின் இணைப்பில் செருகவும் HP பிரிண்டரை நேரடியாக ஒரு சுவர் மின் இணைப்பில் செருக பரிந்துரைக்கிறது பிரிண்டரை ஆன் செய்ய பவர் பட்டனை அழுத்தவும் பிரிண்டர் மென்பொருளை நிறுவ அமைப்பு வழிகாட்டியில் உள்ள குறியீட்டை ஸ்கேன் செய்யவும் அல்லது ஒன்று இரண்டு மூன்று டாட் எச்பி டாட் காம் என்ற தளத்திற்கு செல்லவும் உங்கள் பிரிண்டர் மாடலை உள்ளிட்டு அடுத்தது என்பதை கிளிக் செய்யவும் எச்பி ஈஸி ஸ்மார்ட் மென்பொருளை பதிவிறக்கம் செய்வதற்கான விருப்பத்தை தேர்ந்தெடுக்கவும் மென்பொருளை பதிவிறக்கிய பிறகு அந்த கோப்பை திறக்கவும் வரவேற்பு திரையில் அடுத்தது என்பதை கிளிக் செய்யவும் விதிமுறைகள் மற்றும் நிபந்தனைகளை படித்து ஒப்புக்கொள்ளவும் பின் அடுத்தது என்பதை கிளிக் செய்யவும் பிரிண்டர் இணைப்பு வகை திரையில் உங்கள் இணைப்பு முறையை தேர்வு செய்யவும் உங்கள் பிரிண்டரை கேபிள் மூலம் இணைக்கின்றீர்கள் என்றால் கேபிளை பிரிண்டரிலும் இணைக்கவும் பிறகு USB இணைப்பை தேர்ந்தெடுக்கவும் உங்கள் பிரிண்டரை ஈதர்நெட் கேபிள் மூலம் கணினியுடன் இணைக்கின்றீர்கள் என்றால் கேபிளை பிரிண்டரிலும் கணனியிலும் இணைக்கவும் பிறகு Start இல் நெட்வொர்க் இணைப்பை தேர்ந்தெடுக்கவும் உங்கள் பிரிண்டரை வைஃபை இணைப்பு மூலம் கணனியுடன் இணைக்கின்றீர்கள் என்றால் எந்த கேபிள்களையும் இணைக்க தேவையில்லை வயர்லஸ் நெட்வொர்க் இணைப்பை தேர்ந்தெடுக்கவும் உங்கள் இணைப்பு வகையை தேர்ந்தெடுத்த பிறகு அடுத்தது என்பதை கிளிக் செய்யவும் இந்த வீடியோ வயர்லெஸ் நெட்வொர்க் இணைப்புடன் தொடரும் வைஃபை மூலம் உங்கள் பிரிண்டரை அமைப்பதற்கு இரண்டு வாய்ப்புகள் உள்ளன நீங்கள் நேரடி வயர்லெஸ் இணைப்பு பயன்படுத்துதல் என்பதை தேர்ந்தெடுத்து திரையில் வரும் அறிவுறுத்தல்களை பின்பற்றலாம் அல்லது நீங்கள் என்பதையும் இணைத்து மென்பொருள் அமைப்பை முடித்து வயர்லஸ் நெட்வொர்க்குடன் இணைக்க உதவுகிறது இந்த வீடியோ யூஎஸ்பி அமைப்பு செயல்முறையுடன் தொடரும் ஒரு யூஎஸ்பி கேபிளை பிரிண்டரிலும் பிறகு உங்கள் கணினியிலும் இணைக்கவும் அடுத்தது என்பதை கிளிக் செய்யவும் உங்கள் நெட்வொர்க்கை தேர்ந்தெடுத்து அடுத்தது என்பதை கிளிக் செய்யவும் நெட்வொர்க் கடவுச்சொல்லை உள்ளிட்டு அடுத்தது என்பதை கிளிக் செய்யவும் பிரிண்டர் நிறுவல் கோப்புகளை நகலெடுக்கிறது இது முடிந்தவுடன் அடுத்தது என்பதை கிளிக் செய்யவும் வயர்லஸ் நெட்வொர்க் அமைவு முடிந்தவுடன் பிரிண்டரில் இருந்தும் கணினியில் இருந்தும் யூஎஸ்பி கேபிளை நீக்கலாம் பின் அடுத்தது என்பதை கிளிக் செய்யவும் நிறுவ வேண்டிய மென்பொருளை தேர்ந்தெடுத்து அடுத்தது என்பதை கிளிக் செய்யவும் மென்பொருள் நிறுவப்படுகிறது இது முடிந்தவுடன் அடுத்தது என்பதை கிளிக் செய்யவும் அமைப்பு முடிந்தது திரையில் முடிந்தது என்பதை கிளிக் செய்யவும் நீங்கள் இப்போது அச்சிட தயாராக உள்ளீர்கள்